அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET examination எழுதுனதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு கவுன்சிலிங்கில் கலந்துக்குவோம். இந்த கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ எம்பிபிஎஸ் இடங்கள் இருக்குது, எவ்வளோ பிடிஎஸ் இடங்கள் இருக்குது, கவர்மெண்ட் கோட்டாவில் எவ்வளோ இடங்கள் இருக்குது, கேட்டகரி வைஸ் எவ்வளோ இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் மாணவர்களும் பெற்றோர்களும். இப்போ மொத்தம் எவ்வளோ காலேஜஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய கேட்டகரி ஆஃப் காலேஜஸ் இருக்குது. Pure government medical college, semi government medical college, self financing medical college, private university, government dental college and self financing dental colleges. So இப்படியெல்லாம் பார்க்கும்போது பியூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் எவ்வளோ இருக்குது? Thirty six government medical college இருக்குது. இதில் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா eighteen thousand plus, around eighteen thousand five ஹண்ட்ரடுக்குள்ளே தான் ஃபீஸ் வரும், ஹாஸ்டல் ஃபீஸ் எக்ஸ்ட்ரா. அப்போது ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு கட்டணம் அப்படின்னா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் முப்பத்தாறு கல்லூரிகள் இருக்குது. செமி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு semi government medical college E S I C K K Nagar. So இதனோட ஃபீஸ் வந்து ஒன் லேக் வருங்க. சென்னையில் இருக்கிற semi government medical college one lakh வரும். செல்ஃப் ஃபைனான்சிங் மெடிக்கல் காலேஜ் அப்படிங்கிறது இருபத்தொரு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. ஃபீஸ் வந்து ஹாஸ்டலோடு சேர்த்து eight lakhs, nine lakhs, ten lakhs வரும். ஃபீஸ் டீட்டெயில் செப்பரேட் வீடியோ பதிவு பண்ணுறோம். ஸோ மொத்தம் இருபத்தோரு செல்ஃப் ஃபைனான்சிங் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இந்த முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இருபத்தி ஒன்று இது எல்லாமே டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி கீழே வருதுங்க. ப்ரைவேட் யூனிவர்சிட்டி கீழே ஒரு மூணு கல்லூரிகள் இருக்குது. அது என்னென்ன ப்ரைவேட் யூனிவர்சிட்டினா தனலட்சுமி சீனிவாசன் மெடிக்கல் யூனிவர்சிட்டி கீழே ரெண்டு கல்லூரிகளும், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெடிக்கல் யூனிவர்சிட்டி சென்னையில் ஒரு கல்லூரி இருக்குது. அப்போ ப்ரைவேட் யூனிவர்சிட்டியோட ஃபீஸ் வந்து கொஞ்சம் லிட்டில் பிட் அதிகம், டென் லேக்ஸ் லெவன் லேக்ஸ் வரைக்கும் ஹாஸ்டலோடு வாங்குறாங்க. ஸோ இது கவர்மெண்ட் கோட்டாக்கு மட்டும் சொல்கிறோம், மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு தனி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். தென் கவர்மெண்ட் டென்டல் காலேஜை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர் ஒரு கவர்மெண்ட் டென்டல் காலேஜ் புதுக்கோட்டையில் வந்தோட சேர்த்து மொத்தம் மூணு கவர்மெண்ட் டென்டல் காலேஜஸ் இருக்குது. செல்ஃப் ஃபைனான்சிங் டென்டல் காலேஜஸ் மொத்தம் இருபது இருக்குங்க. மொத்தம் எவ்வளவு கல்லூரிகள் இருக்குன்னு பார்த்துட்டோம். ஸோ ஒவ்வொரு கல்லூரிகளும் எவ்வளவு இடங்கள் கவர்மெண்ட் கோட்டாவுக்கு இருக்குது. ஸோ இதில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருக்குது, ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது, ஜென்ரல் கேட்டகரி இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் ஜென்ரல் கேட்டகரியினுடைய ஃபீஸ் அது சீட் மேட்ரிக்ஸ் பார்க்கலாங்க. ஸோ அவ்வளோ எவ்வளோ சீட் மேட்ரிக்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒவ்வொரு கேட்டகரியிலும் பியூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் ஓப்பன் கேட்டகரிக்கு ஆயிரத்தி இரநூத்தி பதிமூணு, B C nine eighty five, B C M one thirty three, M B C seven fifty nine, S C five eighty seven, S C A one nought nine, S T thirty eight, மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. பட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு முன்னாடி இதில் கொஞ்சம் இடங்கள் அதிகமாக வரும். எப்படி சார் அப்படின்னா ஸ்பெஷல் கேட்டகரி கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு முன்னாடி உள்ள சீட் மேட்ரிக்ஸ், ஸ்பெஷல் கேட்டகரியில் கவுன்சிலிங் நடந்ததுக்கப்புறம் பர்சன் வித் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டியில் ஒரு சில இடங்கள் ரிட்டன் ஜென்ரல் கேட்டகரிக்கு வருங்க. ஸோ அதெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அப்போ கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜென்ரல் கேட்டகரிக்கு சீட் மேட்ரிக்ஸ் எவ்வளோ இருக்குங்க. அப்போது பியூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் ஆய் மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இடங்கள் லாஸ்ட் இயர் இருந்தது. செமி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை பொறுத்த வரைக்கும் ஓசிக்கு இருபத்தெட்டு, பிசிக்கு இருபத்தி நாலு, பிசிஎம் மூணு, எம்பிசி பதினேழு, எஸ்சி பதினாலு, எஸ்சிஏ மூணு, எஸ்டி ஒன்று, முப் தொண்ணூறு இடங்கள் கவர்மெண்ட் கோட்டாவுக்கு கிடைக்குங்க. தொண்ணூறு இடங்கள் கவர்மெண்ட் கோட்டாவுக்கு செமி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில். செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் அந்த ஃபீஸ் வந்து எட்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சத்துக்குள்ள வருது இல்லைங்களா? பட் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண fees around five lakhs, extra fees, hostel fees எல்லாம் சேர்த்து வந்துடும். அதை பற்றியும் பார்க்கலாம். So five forty nine seats for O C, B C four seventy seats, B C M sixty three, M B C three fifty six seats, S C two sixty eight seats and S C A seventeen seats. மொத்தமாக ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு இடங்கள் இருக்குது. அப்போது எம்பிபிஎஸ் செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு இடங்கள், ப்ரைவேட் யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூட மூணு கல்லூரிகளில் அறுபத்தஞ்சு இடங்கள் ஓப்பன் கேட்டகரி, பிசி ஐம்பத்தஞ்சு, பிசிஎம் ஏழு, எம்பிசி நாற்பத்தி ஒன்று, எஸ்சி முப்பத்தி ரெண்டு, எஸ்சி ஆறு அண்ட் எஸ்டி ஒன்று, இரநூத்தி எட்டு இடங்கள் இருக்குங்க. அப்போ எம்பிபிஎஸ் இடங்கள் சொல்லப்போனால் பியூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இடங்கள், செமி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் தொண்ணூறு இடங்கள், செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு இடங்கள், ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் இரநூத்தி எட்டு இடங்கள். இதெல்லாமே எம்பிபிஎஸ் இடங்கள். ஸோ இது ஒவ்வொரு கேட்டகரிக்கும், ஓப்பன் கேட்டகரிக்கு எவ்வளோ இடங்கள் இருக்குது, பிசிக்கு எவ்வளோ இடங்கள் இருக்குது, B C M, M B C, S C, S C A, S T. இப்போ கவர்மெண்ட் பிடிஎஸை பொறுத்த வரைக்கும் ஓசி அறுபத்தி ஒரு இடங்கள், பிசி ஐம்பத்தொரு இடங்கள், பிசிஎம் ஏழு, எம்பிசி நாற்பது, எஸ்சி இருபத்தொம்பது, எஸ்சிஏ அஞ்சு அண்ட் எஸ்டி ரெண்டு, மொத்தம் நூற்றி தொண்ணூத்தஞ்சு இடங்கள் மொத்தம் கவர்மெண்ட் பிடிஎஸ்ல. செல்ஃப் ஃபைனான்சிங் பிடிஎஸ்ல four fifty seven seats for O C, B C three ninety one, B C M fifty two, M B C two ninety five, S C two twenty three, S C A forty two and S T fifteen, ஆயிரத்தி எட்நூற்றி முப்பது இடங்கள். அப்போ இந்த இருபத்தி ஒரு கல்லூரிகள் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸை, இன்க்ளூடிங் சிஎம்சி வெள்ளூரில் முப்பது இடங்கள் நமக்கு கொடுத்துட்றாங்க. அது போக நமக்கு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஈரோட்டில் ஐஆர்டி வார்டுக்கு முப்பது இடங்கள் இருக்குது. இது கவர்மெண்ட் கோட்டாவில் வந்தாலும் அந்த மாணவர்கள் பேரண்ட்ஸ் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணவங்களா இருந்தால் மட்டும்தான் வர முடியும். அதே மாதிரி சிஎம்சி வெள்ளூரில் இருபது வருஷ இடங்கள் இருபது இடங்கள் இருக்குது. அந்த இருபது இடங்கள் யாருக்கு கிடைக்கும்? தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்டியன்ஸுக்கு கவுன்சிலிங் ப்ராசஸில் கிடைக்குங்க. எந்த கிறிஸ்டினாக இருந்தாலும் கிடைக்கும். ஸோ இது வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் வர்றது. அப்போ மீதி இருக்கிற முப்பது இடங்கள் ஆல்ரெடி இருக்கிற சீட் மேட்ரிக்ஸ்லேயே வந்துடும். எல்லா கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸும் போக முடியும். இது கிறிஸ்டியன்ஸ் மட்டும்தான் போக முடியும். இந்த முப்பது இடங்கள் ரிசர்வேஷன் பாலிசி படி தான் இருக்கும். பட் ஐஆர்டி வார்டில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க எம்ப்ளாயி சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸோட குழந்தைகள் தான் இருக்கும். அப்போது இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது என்ன? எம்பிபிஎஸ் பிடிஎஸ் சீட் மேட்ரிக்ஸ் அது ஸ்பெஷல் கேட்டகரி கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது. ஸ்பெஷல் கேட்டகரிக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் சீட் மேட்ரிக்ஸில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். அப்போ அது எந்த மாதிரி சீட் மேட்ரிக்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரி சீட் மேட்ரிக்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.